Anime fans அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம மார்ஷல் யூனிவர்ஸ் எபிசோட் 13 தான் பார்க்க போகிறோம். இந்த எபிசோட் 13ல இருந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சீசன் 2 அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இந்த ஒரு எபிசோட் ஸ்டார்டிங்கில் என்ன நடக்குதுன்னா, நம்ம லின் ஃபேமிலி இருக்காங்களே, அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த மைன்ல இருந்து ஸ்டோன்ஸ் எல்லாத்தையுமே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு இருக்காங்க. எங்கே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க? அந்த ஒரு சிட்டிக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க. ஆனால் இவங்க போகிற வழியில் யாரோ இவங்கள பயங்கரமாக அட்டாக் பண்ணுறாங்கப்பா. அந்த இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா லிந்தோங்க இருக்கான். அவன் என்ன பண்ணுறான்னா இறங்கி வந்து சண்டை அப்படிங்கிறத போட்டுட்டு இருக்காங்க. ஒரு பக்கி என்ன பண்ணுது, என் ஃபேமிலிக்கிட்டே வம்பு பண்ணுறியா அப்படின்னு சொல்லிட்டு ஓடுறான்ப்பா சண்டை போடுறதுக்கு. எதிரி எங்கே இருக்கானே தெரியல, எதுக்குடா ஓடுற நீ? நல்ல வேளை லிந்தாங் அந்த இடத்துல இருந்தான், போய் அவனையும் காப்பாற்றி விட்டு மொத்தமாக நம்ம ஆட்கள் எல்லாரையும் சேஃபாக கொண்டு வந்துட்டான். ஆனால் கொண்டு போன ஸ்டோன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டேமேஜ் ஆயிடுச்சு. இப்போ அவன் வந்து என்ன பண்ணுறான், அவனோட கிராண்ட் ஃபாதர்கிட்டையும் அப்பா கிட்டையும் விஷயத்த சொல்லிக்கிட்டு இருக்கான். இவங்களுக்கு என்னன்னா, யாரா அது நம்ம ஃபேமிலி அட்டாக் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு கேள்வி. ஆனால் அட்லீஸ்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் யாருக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் வரல இல்லையா, உயிர் சேதாரம் அப்படிங்கிறது இல்லை, அது வரைக்கும் சந்தோஷம் அப்படிங்கிறாங்க. இப்போ இவனோட தாத்தா என்ன சொல்றாருன்னா, சரி கொஞ்ச நாளைக்கு ஸ்டோன்ஸ் அப்படிங்கிறத அனுப்ப வேண்டிய அவசியம் கிடையாது, எல்லாருமே வந்து எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாரு. இப்போ லிந்தவங்க என்ன கேட்கறான், இதை பத்தி நம்ம என்கொயரி பண்ண போறது இல்லையா அப்படின்னு கேட்கறான். அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த சிட்டிக்கு வந்தே கொஞ்ச நாள் தான் ஆகுது, நம்ம இன்னும் இந்த இடத்துல ஒரு ஸ்ட்ராங்கான பிளேஸ் அப்படிங்கிறத பிடிக்கல, தேவையில்லாம எதையாவது பண்ண போய் அது நமக்கு மிகப்பெரிய பிரச்சனையா வந்து சேர்ந்துரும், வேண்டாம் அப்படிங்கிறாரு. ஸோ இப்போ லிந்தவங்க என்ன பண்றான்னா, மென்டல் பவர் அப்படிங்கிறத ட்ரெயின் பண்ணிட்டு இருக்கான்ப்பா. இவன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ லெவல் 2ல இருக்கான், லெவல் 3க்கு அசெண்ட் ஆகணும். ஆனால் அது எப்படி போறதுன்னு தெரியல, இதுக்கு மேலே எப்படி ப்ராக்டிஸ் பண்ணுறது அப்படிங்கிறதும் தெரியல. இப்போ ஷாவுதே வந்து பார்த்தீங்கன்னா இன்னுமுமே தூங்கிட்டு தான் இருக்கு, ஏஞ்சிக்கல, என்னடா பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கான். அந்த இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா ஷாவியான் இருக்கு, அந்த குட்டி சிங்கம் இருக்கு இல்லையா, அதுவுமே இருக்கு. இப்போ இவனோட சிஸ்டர் வரா இவனை பார்க்கறதுக்காக. அவன் என்ன சொல்றா, அந்த மாஸ்டர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து இவனை பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாராம். எதுக்காக அப்படிங்கிறது இவனுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கு. ஒரு டவர் பேட்டில் அப்படிங்கிறது வரப்போதான், அதில் சண்டை போகிறதுக்காக இவனை கூப்பிட்டுருக்காரு மாஸ்டர். ஓகேன்னு சொல்லிட்டு இவனும் கிளம்பி போலான்னு பார்க்கறான். ஆனால் அந்த டைம்ல அவரோட கை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சில்லுன்னு இருக்கு. அதான் கேட்குறான், உன்னுடைய பாய்சன் பாடி மறுபடியும் வந்து ஏதாவது வேலை காட்டுதா அப்படின்னு கேட்குறான். இவன் வந்து அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ போ நீ போ அப்படிங்கிறா. ஏ இல்லை என்னன்னு சொல்லு அப்படின்னா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நீ முதல்ல போ, மாஸ்டர் எது கூப்பிட்டாருன்னு தெரியல, அதை போய் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அமுச்சு விட்றா. ஓகேன்னு சொல்லிட்டு இவனுமே கிளம்பி போறான்ப்பா. இப்போ அந்த ஒரு இடத்துக்கு போய் சேர்ந்தா இவனை கூட்டிட்டு போறதுக்கு ஒருத்தன் பாறையிலே பறந்து வருவானா, எஸ்கலேட்டர் சர்வீஸ் எல்லாம் கொடுக்குறாங்கப்பா. அப்படியே அந்த ஒரு ராக் மேலேயே பறந்து போய்கிட்டே இருக்காங்க. போயிட்டு அவங்களோட இடம் அப்படிங்கிறத ரீச் பண்றாங்கப்பா. அங்க போனதுக்கு அப்புறம் இவனும் அப்படியே நடந்து போய்கிட்டே இருக்கான். போனா திடீர்னு யாரோ ஒருத்தர் இவனை அட்டாக் பண்ணுவாங்களா, யாரா அப்படின்னு பார்த்தா அந்த ஜீவே இருந்தாலே அந்த பொண்ணு தான். நீ எதுக்காத்தா அட்டாக் பண்ற அப்படின்னா, நீ வந்து டவர் பேட்டில் பார்ட்டிசிபேட் பண்ண போறல, அப்போ முதல்ல நீ ஏன் கூட சண்டை போட்டு ஜெயிச்சு காட்டு அப்படிங்கிறா. நம்ம ஹீரோ எப்போ சண்டையை பார்த்து பின் வாங்கியிருக்கான், ஓகே செஞ்சிடலாமே, சிறப்பாக செஞ்சிடலான்னு சொல்லிட்டு இப்போ ரெண்டு பேருமே சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. லிந்தவங்களுடைய அந்த ஸ்பிரிட் நீடில் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர ஸ்ட்ராங்காகவே இருக்கு. கிட்டத்தட்ட அவ கிட்ட டிஃபீட் பண்ற அளவுக்கு போயிடுச்சு. ஆனால் அவ என்ன பண்றான்னா மென்டல் பேரியர் அப்படிங்கிறத யூஸ் பண்ணி தடுத்துக்கிறா. இப்போ ரெண்டு பேருமே கொலவெறி கொண்டு சண்டை போடலாம் அப்படின்னு பார்க்கும்பொழுது அந்த இடத்துக்கு மாஸ்டர் வந்துடுறாரு. அவர் என்ன சொல்றாரு, போதும் ரெண்டு பேரும் நிறுத்திக்கோங்க அப்படிங்கிறாரு. ஓகேன்னு சொல்லிட்டு இவன் வந்து அடங்கிட்டான். ஆனால் அந்த பொண்ணு நிறுத்துற மாதிரி தெரியல. அதான் அவர் மறுபடியும் சொல்றாரு, அம்மா போதும் நிப்பாட்டிக்கோ அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் ஓகே அப்படிங்கிறா. இவன் என்ன பண்றா, மாஸ்டர் கிட்ட நடந்து போறாப்பா. போயிட்டு என்ன சொல்றான்னா, இந்த ஒரு பேட்டல்ல கண்டிப்பா நான் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்றா. மாஸ்டருமே ஓகே தாம்மா, எனக்கு வந்து உன் மேல நம்பிக்கை இருக்கு அப்படிங்கிறாரு.
அதுக்கப்புறம் என்ன சொல்றாரு, இது வரைக்கும் 2 முறை நம்ம தோத்து போயிருக்கோம் ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. அதான் லின்ஃபன் கேட்கறான், இது 2 வாட்டி தோத்து போயிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறான். அப்போ அவர் என்ன சொல்றாரு, ஆமா இந்த முறை நம்ம தோத்து போனோம் அப்படின்னா அந்த ஒரு டவருக்கு ஓனர் அப்படிங்கிறது சேஞ்ச் ஆயிடுவாங்க அப்படின்னு சொல்றாரு. அதான் லிந்தாங் கேட்கறான், அப்படி யார் அது ஸ்ட்ராங்கான பர்சன் நம்மளே தோக்கடிக்கிற அளவுக்கு அப்படிங்கிறான். மாஸ்டர் சொல்றாரு, டிஎன்ஹோன்னு சொல்லிட்டு ஒரு சிட்டி இருக்கான், அந்த சிட்டில இருக்கக்கூடிய அந்த சிம்பிள் சீல் ஸ்கூல் இருக்கும் இல்லையா, அவங்க தான் வந்து 2 வாட்டி ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இப்போ அந்த ஸ்கூலை சேர்ந்தவங்க அப்படியே சிட்டிக்குள்ள வந்துட்டு இருக்காங்க. அப்போ ஒருத்தர் என்ன சொல்றாருன்னா, நீ முதல்ல போயிட்டு இங்க இருக்க ஸ்டூடெண்ட்ஸ்லாம் எந்த அளவுக்கு இருக்காங்க செக் பண்ணிட்டு வா அப்படிங்கிறாரு. ஆனா அவனுக்கு நக்கலை பாருங்க, இங்க இருக்க பசங்களாம் என்னோட சுண்டு விரல் கூட தேற மாட்டானுங்க அப்படிங்கிறான். வாங்க தம்பி வாங்க, வந்து வாங்கிட்டு போங்க. அவங்களுடைய மிகப்பெரிய கான்ஃபிடன்ஸ் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க டீம்ல ஜோ டாங்னு சொல்லிட்டு ஒருத்தன் இருக்கான்ப்பா. அவன் வந்து இப்போ லெவல் 2 சிம்பிள் சீல் மாஸ்டரா இருக்கான். இதுக்கு முன்னாடி 2 வாட்டி அவன் தான் வந்து ஜெயிச்சிருக்கான். இப்போ லெவல் 3க்கு அசெண்ட் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கான். இப்போ மாஸ்டர் வந்து லிந்தோங் கிட்ட ஹெல்ப் அப்படிங்கிறது கேட்கிறாரு. அவர் வந்து லிட்டரலா பார்த்தீங்கன்னா தலை குனிஞ்சு ஹெல்ப் கேட்கிறாரு. இவன் என்ன சொல்றான், என்னங்க இந்த மாதிரிலாம் பண்றீங்க, நீங்க வந்து என் சிஸ்டரை காப்பாத்திருக்கீங்க, அது மட்டும் இல்லாமல் எனக்கு மென்டல் பவர் சொல்லி கொடுத்த மாஸ்டர் நீங்க, இந்த மாதிரி நீங்க தலை குனியலாமா, நான் வந்து கண்டிப்பா பார்ட்டிசிபேட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிறான்ப்பா. ஓகேன்னு சொல்லிட்டு அவர் என்ன சொல்றாரு, இவன் வந்து ஆல்ரெடி லெவல் 2ல இருக்கான் இல்லையா, இவன் மட்டும் லெவல் 7 அப்படிங்கிறது ரீச் ஆயிட்டான் அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய எனர்ஜி மூலமா கிட்டத்தட்ட ஒரு 3 மாசத்துக்குள்ள இவனால லெவல் 3 அப்படிங்கிறதுக்கு போக முடியும் அப்படிங்கிறாரு. சப்போஸ் இவன் வந்து லெவல் 8க்கு போனா வச்சுக்கோங்க, அப்போ என்ன நடக்கும்னா அந்த இடத்துல பயங்கரமான டிவைன் டெக்னிக்ஸ் எல்லாமே இருக்கான். ஸோ உனக்கு அதெல்லாமே கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு. இவனும் அப்படியே பார்க்குறான், ஆஹா டிவைன் டெக்னிக்ஸா எல்லாம் சூப்பராக இருக்கே அப்படின்னு யோசிக்கிறான். அந்த பொண்ணு என்ன சொல்றா, அதுக்கு முதல்ல நீ பார்ட்டிசிபேட் பண்ணணும், நீ ஜெயிக்கணும், அந்த வேலையை பாடுறா அப்படிங்கிறா. ஓகேன்னு சொல்லிட்டு இப்போ மாஸ்டர் என்ன பண்றாரு, அந்த பொண்ணுகிட்ட சொல்றாரு, இவனை கூட்டிட்டு போ அப்படிங்கிறாரு. அதாவது 2 நாள்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த காம்படிஷன் நடக்க போது கூட்டிட்டு போ அப்படிங்கிறாரு. அவளுக்கு என்ன இவன் மேல கோவம்னு தெரியல, அவ பாட்டுக்கு முறுக்கின்னு போயினே இருக்கிறா. இப்போ இவங்க எப்பவும் போல அந்த ஸ்டோன் மேல அப்படியே பறந்து போய்கிட்டே இருக்காங்க. இந்த ஒரு சிங்கத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஹைட்டுனா பயங்கர பயம் போல தெரியுது, நடுங்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கு. இப்போ அந்த பொண்ணு சொல்றா, இங்க பாரு, நீ வந்து பேட்டில் பார்ட்டிசிபேட் பண்ற அப்படிங்கிறதுனால ஒரே ஒரு வார்னிங் கொடுக்குற, நல்லா கேட்டுக்கோ. அவங்க சைடில் வந்து ஜோ டாங்னு ஒருத்தன் இருக்கான், அவன் தான் வந்து 2 முறை ஜெயிச்சிருக்கான் சரியா. ஸோ நீ சண்டை போடுற அப்படின்னா நீ வந்து ஜாக்கிரதையா இரு அப்படின்னு சொல்றா. இவனும் அப்படியே பார்க்குறான், ஓகே ஆத்தா நீ சொல்ற மாதிரியே பண்றேன் அப்படிங்கிறான். கீழே ஒருத்தன் வந்தான்ல ஸ்டூடெண்ட்ஸோடைய பவர் எல்லாம் செக் பண்றேன்னு சொல்லிட்டு அங்க இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கிட்டையும் வம்பு அப்படிங்கிறத இழுத்துட்டு இருக்கான். ஸோ அங்க இருக்க ஸ்ட்ராங் பீப்புள் எல்லாம் அடிச்சு முடிச்சிட்டான் போல தெரியுது. ஸோ அவன் என்ன பண்றான், அங்க இருக்கவங்க கிட்டலாம் ரொம்ப நக்கலா ஏளனமா பேசிட்டு இருக்கான். இந்த பொண்ணு என்ன சொல்றா, லிந்தாங் நீ வந்து இந்த சிட்டியை சேர்ந்து வந்தானே, இந்த ஸ்கூலுக்கு ஒரு பிரச்சனைனா நீ பார்க்கணும்ல, போய் என்னன்னு கேளு அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி விட்டுருவாளா. அடி பாவின்னு சொல்லிட்டு அவனும் பொத்துன்னு கீழே விழுந்துடுறான். அவனை ஃபாலோ பண்ணிக்கிட்டே ஷாவியானும் என்ன பண்ணுது, எகிரி குதிச்சு போயிடுது. இப்போ அந்த இடத்துல அவன் பார்க்கறான், ஆஹா யாரா இவன், ஒரு பைத்தியக்கார பையனா இருக்கான், ஏன்னா தம்பி சண்டை போட போறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறான். ஆனா லிந்தாங் என்ன சொல்றான், இல்லப்பா நான் வந்து தெரியாம வந்துட்டேன், நான் கிளம்புறேன், எனக்கு வேற வேலை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போறான். ஆனா ஆப்போனன்ட் விட்டுருவானா, வேணுனே வந்து வெறுப்பேத்துறான். இவன் சரியான குப்பையா இருப்பான் போல தெரியுதே, பயந்தாங்கோலி அப்படிங்கிறான். இவனுக்கு கோவம் வந்துடுது நம்ம ஹீரோக்கு. ஆனாலும் ரியாக்ட் பண்ணாம மறுபடியும் நடந்து போய்கிட்டே இருக்கான்.
அது எப்படி உன்னை விட்டுருவேன், அவ்வளோ ஈஸியால நீ போயிட முடியாதுன்னு சொல்லிட்டு இவன் வந்து அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறான்ப்பா. ஸோ இப்போ வேற வழி இல்லாமல் சண்டை அப்படிங்கிறது நடக்க ஆரம்பிக்குது. ஸோ லிந்தாங் வந்து பார்த்தீங்கன்னா அவனோட அட்டாக் பிளாக் பண்ணுறான் இல்லையா, அதுலேயே அவனுக்கு என்ன தெரியுதுன்னா என்னடா இவனோட மென்டல் பவர் பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்கே அப்படிங்கிறது தெரியுது. அவன்கிட்ட வந்து 3 கத்தி இருக்குங்க. அந்த கத்தியை வந்து கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கக்கூடிய கத்தி அப்படிங்கிறது நம்ம ஹீரோக்குமே நல்லா தெரியுது. ஸோ அவன் எப்படி அட்டாக் பண்ணாலுமே அதை வந்து இவன் தடுத்துக்கிட்டே இருக்கான். என்னடா இவன் தடுத்துக்கிட்டே இருக்கானே, எப்படியாவது இவனை அடிச்சு முடிக்கணும்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்ணுறான், அவனோட ஸ்ட்ராங்கஸ்ட் அட்டாக் அப்படிங்கிறத யூஸ் பண்ணுறான். ஆனால் லிந்தாங் என்ன பண்ணுறான்னா அவனுடைய மொத்த பவரையுமே அப்சர்வ் பண்ணிடுறான். ஃபர்ஸ்ட் அந்த கத்தியில் இருக்க பவர் அப்சர்வ் பண்ணுறான். அதுக்கப்புறமா அவன்கிட்ட இருக்கக்கூடிய மென்டல் பவர் அப்சர்வ் பண்ணுறான். அவனா ஐயோ என்னோட பவர் அப்சர்வ் பண்றானே அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து எந்திரிச்சு ஓட பார்க்கறான். பட் ஆனால் இவன் விட்டுருவானா? அவன் கழுத்தை சுத்தி கத்தியை வச்சு, தம்பி நீ எங்க வேணா போ, ஆனா உன் தோல்வியை ஒத்துக்கிட்டு போ அப்படிங்கிறான். எப்பா சாமி நான் தோத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஒத்துக்கிறான். இப்போ நம்மால் என்ன பண்றான்னா அந்த ஒரு கத்தி இருக்கு பாருங்க, 3 கத்தி, அதை எடுத்துக்கிட்டு உன்னோட கிஃப்ட்டுக்கு நன்றின்னு சொல்லிட்டு அவனும் அந்த இடத்துல இருந்து போயிட்டான். இப்பதான் அந்த பொண்ணு பாக்குறா, பரவாயில்ல இவனுக்கு இந்த அளவுக்கு திறமை இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறா. இப்போ லிந்தாங் வந்து அவன்கிட்ட இருந்து பவர் அப்சர்வ் பண்ணான் இல்லையா, அதனால இவனோட மென்டல் பவர் அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஏன் அப்படிங்கிறது இவனுக்குமே புரியல, ஏன் என்னால் அப்சர்வ் பண்ண முடியுது தெரியலையேன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கான். இன்னொரு சைடில் அந்த கத்தியை தொலைச்சான் பாருங்க, அவன் போயிட்டு அங்கே எல்லாம் ரிப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கான். அவங்க என்ன யோசிக்கிறாங்க, லிந்தாங்கா இந்த மாதிரி ஒருத்தர் நான் கேள்விப்பட்டதே இல்லையே, யார் அவன் புதுசாக இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. இவன் புலம்புறான், அவன் யாருன்னே தெரியல, அவன் என்னென்னமோ ட்ரிக்கெல்லாம் யூஸ் பண்ணிட்டான், என்னை ஏமாத்திட்டான், என்னோட ஐஸ் வேர்டை வந்து அவன் எடுத்துக்கிட்டான் அப்படின்னு புலம்ப ஆரம்பிக்கிறான். அந்த டைம்ல அவர் என்ன சொல்றாரு, டேய் நீ வாயை மூடு, நீ ஒரு குப்பை, ஒன்றுத்துக்கும் உபயோகம் இல்லாதவன் அப்படிங்கிறாரு. அந்த டைம்ல அந்த ஜோட்டாங் இருக்கான் பாருங்க, அவன் வந்து லெவல் 3 அப்படிங்கிறதுக்கு அப்கிரேட் ஆகுறான்ப்பா. ஸோ இங்கே தான் இந்த எபிசோட் முடியுது. நம்ம அடுத்த எபிசோட்ல மீட் பண்ணலாம். Thank you so much for வாட்சிங். Take care, bye.